விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா பயிர் வகை பயிர்களை பொறுத்தளவுக்கு உளுந்து வந்து ஒரு முக்கியமான பயிர். ஏன்னா நம்மளுடைய உளுந்துடைய தேவை வந்து அன்றாட உணவில் பார்த்திங்கனாக்கா அதனுடைய பங்களிப்பு பெருசாக இருக்குது. அதை மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு தரமான உளுந்தை வந்து பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். அதிக அளவு பூச்சி நோய் தாக்குதல் பயிர் உளுந்து வகைகள் இருக்கும்போது அந்த உளுந்து பயிரில் வந்து பூச்சி தாக்குதல் அதிகமான நம்மளுடைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, நேச்சராகவே வந்து அதிகமான அளவில் வந்து பார்த்திங்கனாக்கா பூச்சிக்கொல்லி பூசணக்கொல்லிகளை பயன்படுத்துகிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அப்போது அந்த சூழலில் வந்து அதிகமான பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது அதனுடைய எச்சங்கள் வந்து இயற்கையாகவே அதனுடைய பொருட்களில் கலந்து நம்மளுடைய உணவு சங்கிலியில் கலக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை தவிர்க்கணுன்னாக்கா ஆரம்ப கட்டத்திலேயே பூச்சி நோய் எதிர்த்து வளரக்கூடிய ரகங்களை நம்ம விவசாயிகள் பயன்படுத்தும் பட்சத்தில் பூச்சி நோய் தாக்குதல் குறைந்து அதிகமான மகசூல் கொடுத்து நல்ல ஒரு தரமான பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பொதுவாக உளுந்து பயிர்களை வந்து புரட்டாசி பட்டம், சித்திரை பட்டம், கார்த்திகை பட்டம், அந்த 3 பட்டங்களை அதிகமான அளவில் சாகுபடி பண்ணுறாங்க. அதில் வந்து சித்திரை பட்டம் தான் பார்த்திங்கனாக்கா பரவலாக விவசாயிகளுடைய கருத்து பார்த்திங்கன்னா அதிகமான மகசூல் கொடுக்குது, பயிர் நல்லா வாழிப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதிகமான பரப்பளவில் வந்து பார்த்திங்கனாக்கா சித்திரை பட்டத்தில் தான் உளுந்து சாகுபடி பண்ணுறோம். அப்படி சித்திரை பட்டத்தில் பண்ணும்போது அதில் இயற்கையாகவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த 3 ஆண்டுகளாக மஞ்சள் தேமல் நோய்ங்கிறது நம்மளை வந்து ஒரு அச்சுறுத்தி பயமுறுத்தி ஸோ மகசூலே இல்லாமல் அதனுடைய விவசாயிகள் வந்து அதிகமான ஒரு இழப்பை சந்திக்கிற சூழலில் இருக்குது. ஸோ இதையெல்லாமே நிவர்த்தி செய்யணும், இதுக்கு நமக்கு மாற்றாக என்ன செய்யலாம் அப்படிங்கிற கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசின் விதைச்சான்றளிப்பு மற்றும் உயிர்மச் சான்றளிப்பு துறையின் மூலமாக வந்து பயிரில் வந்து அதாவது பயிர் உளுந்து வகையில் நோய் எதிர்ப்பு பூச்சி நோய் எதிர்ப்பு தன்மை கொண்ட ரகங்களை பயிரிட்டு அதை விவசாயிகளுக்கு ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து இந்திய அரசினுடைய பயிர் வகை ஆராய்ச்சி மையமான கான்பூரில் இருக்கக்கூடிய நிறுவனத்திலேருந்து kotta 3 kotta 5 ரகம் பார்த்திங்கனாக்கா அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதாகவும் குறைந்த வயதில் இதில் பார்த்திங்கனாக்கா நார்மலாக மற்ற ரகங்கள்லாம் வந்து 35ல 45 நாள் தான் பூக்கள் எடுக்கும். இதில் 30 நாள்லேயே பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா காய் அதனுடைய பூக்களுடைய வாழிப்பான திறன்லாம் பார்த்திங்கன்னா இதில் 80 காய் சராசரியாக ஒரு செடிக்கு இருக்குது. ஒரு காயில் பார்த்திங்கன்னா 5 விதைகள் வந்து தரமான விதைகளாக இருக்குது. இதில் எல்லா விதைகளும் வந்து எல்லாமே தரமாக ஃபில்லாகி எதுவுமே வந்து பதர் இல்லாமல் சுத்தமான மணிகளாக இருக்குது இது இந்த ரகத்தில். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த ரகத்தில் வந்து இலை, காம்பு, அதனுடைய காய்கள் எல்லாமே அதிகமான ரோமங்கள் இருக்குது. அந்த அதிகமான ரோமங்கள் இருக்கிறதுனால வெள்ளையை வந்து அதில் நேச்சராகவே வந்து முட்டையிடுறதுக்கோ அதனுடைய இனப்பெருக்கத்துக்கோ இடர்பாடுகளாக இருக்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளையை தாக்குதல் குறைவாக இருக்குது. அதனால் மஞ்சள் தேமல் நோயினுடைய தாக்கம் குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரகங்களை வந்து விவசாயிகள்கிட்ட கொண்டுட்டு போகும்போது குறிப்பாக வந்து சித்திரப்பட்டத்தில் கொண்டுட்டு போகும்போது பார்த்திங்கனாக்கா வறட்சியான ஒரு தருணத்தில் இந்த ரகம் உகந்த ரகமாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. மேலும் இந்த ரகத்தை வந்து தமிழகத்தில் உள்ள உளுந்து சாகுபடி பண்ணக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் பயன்படும் வகையில் எடுத்து சொல்வோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.